Hello friends, welcome to our Casual with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப்க்கு கவர்மெண்ட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மந்த்லி 18,000 வந்து சேலரி ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, என்ன ஏஜ் லிமிட் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற நோட்டிஃபிகேஷனோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதுதான். இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப்ன்ட்டு. ஒன்றும் இல்லை, பேசிக் டீட்டெயில்ஸ் தான் கேட்டிருக்காங்க. உங்களோட name, date of birth, Aadhaar number, mobile number, email ID, இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. ஈஸியாக வந்து நீங்கள் ஃபில் பண்ணி சென்ட் பண்ணலாம். ஓகேங்களா? மல்டி டாஸ்கிங் போஸ்ட்டுக்கு டோட்டலாக 6 வேகன்சி அவைலபிளாக இருக்குது. 18,000 ரூபாய் சேலரி. ஏஜ் லிமிட் பாருங்கள், 18 to 25 வரலும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கு வந்து நீங்கள் 10th வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஏஜ் லிமிட்டும் வந்து கொடுத்துட்டாங்க இல்லையா, 25 இயரில் இருக்கிறவங்களுக்கு. அதே மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே வந்து அவங்களுக்கு வந்து இருக்குது. எஸ்சி எஸ்டிக்கு 5 இயர்ஸும் ஓபிசிக்கு 3 இயர்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பிடபிள்யூடி கேட்டகரி மாற்றுத்திறனாளிக்கு 15 வருஷம் வந்து எஸ்சி எஸ்டிலையும் 13 வருஷம் ஓபிசிலையும் வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் எலிஜிபிள் இருக்கிறவங்க. இதற்கு வந்து நீங்கள் 30th March வரலாம் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நான் கொடுத்துருக்கேன் இல்லையா, டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து கொடுத்துட்றேன். அதை வந்து நீங்கள் ஃபில்அப் பண்ணி சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ரிட்டன் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனோட டாபிக்ஸ் பார்த்தீங்கன்னா general intelligent and reasoning, numerical aptitude, general English, அப்புறம் ஜென்ரல் அவேர்னஸ் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் வந்து கொஸ்டின் பேப்பர் வந்து இருக்கும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா defence service staff college Wellington Nilgiris இலிருந்து தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். இந்த அட்ரஸுக்கு தான் வந்து நீங்களும் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது இந்த டிஃபென்ஸ் ஸ்டாஃப் காலேஜுக்கு தான் வந்து நீங்களும் உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து சென்ட் பண்ணணும். இங்கேயே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ போஸ்ட் டைம் எல்லாம் எழுதி, ஓகேங்களா. The commandant defence service staff college Wellington Nilgiri, இந்த அட்ரஸுக்கு தான் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். 26 rupees stamp ஒட்டி சென்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது கூட பார்த்தீங்கன்னா self attested Aadhaar card, 10th mark sheet எல்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணி சென்ட் பண்ணணும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டுமே வந்து சென்ட் பண்ணணும். ஓபிசின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Central government ஜாபுன்றதுனால பிசி எம்பிசி எல்லாம் ஓபிசின்னு சொல்லுவாங்க. யாருக்காச்சும் ஓபிசி சர்டிஃபிகேட் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். இப்போ எல்லாமே ஆன்லைன் வந்துச்சு. ஆன்லைனில் வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து வச்சுக்கோங்க. இன்னுமே பழசு கார்டு டைப்பெல்லாம் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா யூஸ் பண்ணாதீங்க. நான் உங்களுக்கு புதுசாக அப்ளை பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதை பற்றின டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Okay friends, thanks.